ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கீரை பொரியலை நல்லா டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் எந்த ஒரு கீரை பொரியலை நீங்கள் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன் நான். கீரை பொரியலை வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா. உங்களுக்கு பொரியல் நல்லா கொஞ்சம் காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம். நார்மலாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செஞ்சால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததால நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் போட்டு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் வணக்கிட்டு கீரை பொரியல் செஞ்சு நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட் அது வந்து கொடுக்கும். ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு மெத்தடில் கீரை பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்கன்னா 2 கட்டு மணத்தக்காளி கீரையை வந்து வாங்கியிருந்தேன். நமக்கு எப்படியுமே பார்த்தீங்கன்னா கீரை வந்து வெந்ததுக்கப்புறம் ரொம்ப கம்மியாயிடும். ஸோ வந்துட்டு நான் 2 கட்டு பெரிய இது கீரைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு 1.5 பெரிய வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பொரியல் நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா கீரை பொரியலுக்கு வந்துட்டு எடுத்ததுமே வந்து அதிகமாக உப்பு ஆட் பண்ணிடக்கூடாது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா கம்மியாக நம்ம ஆட் பண்ணணும். ஏன்னா கீரை வந்துட்டு ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டாக கீரை பொரியல்லாம் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா உப்பு வந்து அதிகமாக எடுத்து கொட்டிடுவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணணும். கடைசியில் தேவைப்பட்டுச்சுன்னா உப்பை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அவசரப்பட்டு நிறையா உப்பு ஆட் பண்ணிடாதீங்க. இப்போது கீரை பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதை இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை நல்லா அடியிலேருந்து நம்ம கிளறி விடணும். கீரை பொரியலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்படியே அந்த எண்ணெயிலேயே அந்த ஆவிலேயே நம்ம வந்துட்டு இந்த கீரையை வதங்க விடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலாம். ஆனால் கீரையிலேருந்து பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்ட்டு. ஸோ வந்து இதே தண்ணியில் அப்படியே இது வந்துட்டு வேகணும். இந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு வந்துட்டு நம்ம அப்படியே லோ ஃப்ளேமில் மூடி போட்டுட்டு இதை வேக விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றி கீரை நல்லா வெந்துருச்சு. கடைசியாக இதில் நம்ம தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு அடி அடித்து இந்த மாதிரி பண்ணி ஆட் பண்ணிங்கனாலும் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த தேங்காய் துருவலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இறக்கணும் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான கீரை பொரியல் ரெடி. இந்த மாதிரி கீரை பொரியல் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே சுட சுட சாதத்தோடு இதை போட்டு அப்படியே நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் டைம் கீரை எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.